கும்பம் லக்ன அன்பர்களே, மனம் பதட்டத்துடனும் பரபரப்புடனும் காணப்படும் நாளாக இன்று இருக்கும். பிள்ளைகளால் ஒரு சிலருக்கு தொல்லைகள் வந்து சேரலாம். சிலருக்கு பிள்ளைகளின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டிய நாளாகவும் நாளாகவும் இன்று இருக்கும். குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கள் அனுகூல போக்கை தராது என்பதால் தவிர்ப்பது நல்லது. காதலிக்கும் இளைய பருவத்தினர் ஒருவர் ஒருவரை சந்திக்காமல் இருப்பது கூட ரொம்ப நல்லது. பணியில் இருப்பவருக்கு பணிச்சுமை கூடினாலும் பொருள் வரவு உள்ள நல்ல நாள் தான் இன்னைக்கு. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் உற்பத்தி பெருக்கமும் இயந்திரங்கள் உபகரணங்கள் வாங்கும் யோகமும் உள்ள நல்ல நாளாக இன்று இருக்கும். வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் போன்ற துறைகளை சார்ந்தவர்களுக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாளாக இன்று இருக்கும். மீனம் லக்ன அன்பர்களே, மனம் உற்சாகத்துடன் காணப்படும் அற்புதமான நாளுங்க இன்னைக்கு. சிறு பிரயாணங்களின் மூலமாக கூட நல்ல நன்மைகளும் ஆதாயங்களும் கிடைக்கும் நல்ல நாள் இன்று. எடுத்த முயற்சிகள் எல்லாம் கை கொடுக்கும் அற்புத நாள். சிலருக்கு மண், மனை, வாகனம் விற்க வாங்க ஒப்பந்தம் போடும் நல்ல நாளாகவும் இன்று இருக்கும். நண்பர்கள் வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் மூலமும் நன்மைகள் இருக்கும் நல்ல நாள் தான். குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்களும் அனுகூல போக்கை தரும் நல்ல நாள் இன்று. காதலிக்கும் இளைய பருவத்தினருக்கும் மனமகிழ்ச்சி கூடும் நல்ல நாள். பணியில் இருப்பவருக்கும் மனமகிழ்ச்சி தரும் நாள் தாங்க இன்னைக்கு. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறையை சார்ந்தவர்களுக்கும் புது வகை தொழில் ஒப்பந்தங்களும் ஸ்டாக்கு கிளியரன்ஸும் நடக்கும் நல்ல நாள் தான் இன்னைக்கு. ரியல் எஸ்டேட், யூக வணிகம், பங்கு வர்த்தகம், வியாபாரம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் போன்ற துறைகளை சார்ந்தவர்களுக்கும் அனுகூலம் மிக்க அற்புத நாள் இன்று.